தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது சற்று நிம்மதியடையும். அப்பேற்பட்ட ஒரு செய்தியை தான் உனக்கு இன்று இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பாக உன் வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றினுடைய காரணமாகத்தான் இந்த அப்பன் உனக்கு செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போய் இனிமேல் உனக்கு நல்லது நடக்க வேண்டி வந்திருக்கிறது. கால நேரம் உனக்கு கூடி வந்திருக்கின்றது என்பதையும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் போதெல்லாம் உனக்குள் என்ன எண்ணங்கள் தோன்ற வேண்டும் தெரியுமா? எப்பேற்பட்டாவது இந்த கருப்பன் நம்மை காத்திடுவார் என்றுதான், அப்பன் நமக்காக எங்கும் எதிலும் துணை நிற்பார் என்றுதான். இந்த கால நேரம் கூடி வருகின்ற வேளையில் உன் அப்பன் உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுப்பார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளையில் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்த ஒரு பெண், அதாவது உன்னை பாடாய்படுத்தி எடுத்த ஒரு பெண், இப்போது நாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய துஷ்ட விதமான ஒரு சம்பவம் சந்திக்க வேண்டும் தயாராகிவிட்டாள். இவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்ற செய்தி உன்னை தேடி வரும். ஆனால் அதை நீ கண்டுகொள்ள கூடாது என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்ற அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அதை என்னவென்று உனக்கு நான் விளக்கமாக சொல்கின்றேன். என் குழந்தையை நீ செவி கொடுத்து கேள். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்கள், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் என்று எல்லாமே நீ நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது. நீ நினைத்து நினைத்து துன்பப்படுகின்ற அளவிற்கு உனக்கு அதிகமாகவே கஷ்டங்கள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இதையெல்லாம் நீ விட்டு விட்டு எப்படியாவது இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா? என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி வருத்தப்படுவதற்கு பதிலாக என் பிள்ளை இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து நீ சரியாக புரிந்துவிட்டால் போதும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதையும் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எதிர்பாராத நேரம் வந்துவிட்டது. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்ததான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த நேரம் நான் உன் முன்னால் நிச்சயமாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் என்னென்ன உன்னுடைய துணையின் பக்கம் நிற்கின்ற ஒரு பெண் கொடுத்த கஷ்டங்கள் உன்னை பாடாய் படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் இந்த பெண்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த சோதனைகளிலும் நீ எந்த அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகிறாய் என்பது இந்த கருப்பனுக்கு தெரியும் அல்லவா? ஏ பின் பிள்ளையை எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றதே தவிர இவர்களுக்கு மத்தியில் எல்லாம் எப்படி வாழப்போகிறோமோ என்ற ஒரு கலக்கம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் எப்படி இதை கடந்து வரப்போகின்றோமோ என்று என் குழந்தை நீ அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் நன்மைகளை கொடுத்திருந்தாலும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் அதிகம். எப்படி எல்லாமோ இருந்த வாழ்க்கை இப்படி இவர்களிடம் எல்லாம் வேதனைகள், நாம் இது போன்ற வார்த்தைகளை கேட்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டோமே என்று சொல்லி மனமுடைந்து காணப்படுகின்றாய். என் குழந்தையே, இவர்கள் உன்னை விட்டு தள்ளி சென்றாலுமே இவர்களின் பேசிய வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் உனக்கு இன்னும் மனதில் ஆராதனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யாருக்கும் இரக்கப்படுகிறோம், யார் வாழ்க்கையிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை என்னவென்று பார்த்து அதை தீர்த்து கொள்வோம். இப்படி இருக்கின்ற நமக்கு எப்பேற்பட்ட உறவுகள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்று நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகளை கண்டு வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒரு பெண் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக இதனை நாம் உடனடியாக தீர்த்து வைக்க விட வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் இப்போது உன் முன்னிலையில் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையை, இவர்களுக்கெல்லாம் ஒருவர் இல்லத்திற்குள் வந்தால் ஒருவர் புதிதாக வரும்போது அவர்களை தன்னை போலவே பார்க்க தெரியவில்லை. ஏனென்றால் இன்னொருவர் இவர்கள் ஒருவருக்கு குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றுதான் பார்க்கின்றார்களே தவிர தன் குடும்பத்திலும் ஒருவராகத்தானே இவர்கள் வருகிறார்கள் என்று சிந்தித்தது கிடையாது. கருப்பன் சொல்கின்ற இந்த வாக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. இதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையை, இப்படியாக வாழ்க்கை துணையினுடைய உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் உன் மனதை காயப்படுத்தலாம். சேர்த்து வைத்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது. காயப்படுத்தியது என்றால் சாதாரண காயம் கிடையாதல்லவா? வாழ்க்கை முழுவதுமே அவர்களுக்கு இல்லாது போனால் கூட அவர்கள் செய்த விஷயங்கள் உனக்கு மறவாது. கனவிலும் எதிர்பாராத அளவிற்கு கொடுமைகளை சந்தித்தது போல உன் மனது பாதை பதை வைத்து விட்டது. இப்படின் கூட நடக்குமா என்று நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய துன்பங்களை உனக்கு நிச்சயமாக கொடுத்து விட்டது. எப்போதும் போல நீ நீயாக இருக்க நினைத்தாலுமே இவர்களின் தேவையில்லாத எண்ணங்களும் இவர்களின் தேவையில்லாத சிந்தனைகளும் உன் மீது அவர்கள் காட்டுகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ உறுதியாக இருந்து இந்த விஷயங்கள் எத்தனையோ இருந்தாலும் அதையும் எல்லாவற்றையுமே சேர்த்து வைத்து உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு பதிலை கொடுக்க போகின்றேன். எல்லா நிலையிலும் வாழ்க்கையில் துன்பங்களையே பார்த்திடாதது என்பதையும் என்னுடைய குழந்தை நான் இவர்கள் கையில் ஒப்படைக்கும் போது நான் எப்போதும் என்னுடைய குழந்தையின் நான் இவர்கள் கேட்டுக்கொண்டதாம் ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னவென்றால், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஒருபோதும் இவர்களின் மனதை நோகடித்து விடக்கூடாது என்றுதான். ஆனால் நான் சொல்வதற்கு மாறாக எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது, தலைகீழாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை மேலும் மேலும் காயப்படுத்தியும் மேலும் மேலும் அவர்களை கஷ்டப்படுத்தியும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இத்தனையும் தாண்டி நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னும் உனக்கு மிகுந்த வேதனையை தான் கொடுக்கின்றது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ எப்போதும் நான் கொடுக்க போகின்ற உன்னோடு இந்த கருப்பன் தரக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். என் குழந்தையே, இந்த பெண் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததோடு மட்டுமல்லாமல் மனதளவில் உனக்கு பாதிப்பினையும் உன்னை ஏற்படுத்தியிருக்கின்றது. மனதளவில் நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உனக்கு மிகுந்த காயங்களை கொடுத்திருக்கிறது. எந்த உரிமையும் எந்த உரிமையும் இல்லாத போது உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது என்று அவர்கள் உனக்கு இங்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்வது போல என் குழந்தை நீ உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட இந்த பெண்ணுக்கு எப்போதும் உன்னுடைய துணை நிச்சயமாக தேவையில்லை, உன்னுடைய உதவி தேவையில்லை என்று உன்னை இத்தனை காயப்படுத்தினாலும் இப்போது அதுவெல்லாம் மாறப்போகின்றது. உன்னுடைய துணை அவர்களுக்கு இப்போது அதிகமாக தேவைப்படுகின்றது. அவர்களுக்கு மிகப்பெரிய உடலில் ஒரு நோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த நோய் அவள் உடலில் ஏற்படுகின்ற நேரம் நிச்சயமாக அவர்களுக்கு ஆதரவுக்கும் ஆறுதலுக்கும் யாரும் இருக்க போவது கிடையாது. அந்த நேரம்தான் உன்னுடைய உதவி தேவைப்படவும் செய்கின்றது. ஆனால் எதற்காக நீ திரும்பி பார்க்க கூடாது என்று இந்த வாழ்க்கையில் இந்த செய்தி உன்னை வந்து சேரும். அப்போதுதான் நீ கண்டுகொள்ள கூடாது என்று உன் அப்பன் சொல்கிறேன். ஏன் தெரியுமா? என் குழந்தையை ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ நின்றிருந்தாய். ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் விட்டு விட்டு அதனை மன வருத்தங்களையும் தூக்கி எறிந்து விட்டு நீ நின்று இவர்களின் உடலை தோன்றிருக்கின்றாய். ஆனால் அதற்கு அவர்கள் உனக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? அவமானம் மட்டும்தான். வேண்டுமென்றே மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதும் சோதனைக்கு ஆளாக்குவதும் தான் இவர்கள் இதுபோது செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்குமே பலனில்லை, எந்த புண்ணியம் இல்லை என்பது போலதான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது இப்போதெல்லாம் தாண்டி இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லி கொடுக்க வந்துவிட்டது. இவர்களின் நிலை என்ன, இவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எவ்வளவுதான் செய்தாலும் இவர்களுக்கு அதனால் எந்த ஒரு நன்றியும் இருக்க போவதில்லை என்பதையும் என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? அதனால் இன்று இந்த கருப்பன் உனக்கு நிச்சயமாக சொல்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் எப்போதும் இருந்து உனக்கு தருவதை என்னவென்று நிச்சயமாக உன்னால் உணர முடியும். அப்பன் நிச்சயமாக என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? இவளை பற்றி எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதை கண்டுகொள்ளாதே என்றுதான் உன் அப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன். ஏனென்றால் உனக்கு பல இன்னல்களையும் துரோகத்தையும் வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டத்தையும் கொடுத்த பிறகு கூட அவர்களுக்கு இறங்கி நின்று செய்த என் பிள்ளை இத்தனை காலமும் அவமானப்படுத்திய இவளுக்கு இனி வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று ஒருபோதும் போய் நிற்கக்கூடாது என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். வருவதை அவளே எதிர்கொள்ளட்டும். என்ன நடந்தாலும் அது தனக்குத்தான் என்பதை அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி அவள் வாழட்டும். எவ்வளவுதான் இந்த கருப்பண்ண சாமி இருந்தாலும் என் பிள்ளைக்கு தந்தை அல்லவா? என் குழந்தையே இவர்கள் பாடாய்படுத்தி எடுத்த போதெல்லாம் அதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? சரியான சந்தர்ப்பங்களையும் சரியான சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வாய்ந்தது, அதைதான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன் என்பதுதான் உண்மை. இனி எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி உன்னை நெருங்க இவள் பயப்பட வேண்டும். நான் நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு யாருமே இல்லை என்கின்ற ஒரு உணர்வை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். காலம் முழுவதும் நான் இப்படிதான் தனித்துதான் நிற்க வேண்டுமா என்கின்ற ஒரு பயத்தை அவர்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். அதிலும் திருந்தவில்லை என்றால் இனி ஒருபோதும் அவள் பக்கம் நீ திரும்ப வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை, ஒருபோதும் கிடையாது. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் இருக்கின்ற அர்த்தங்கள் என்னவென்று நீ புரிந்து கொண்டு உண்மையாகவே தன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு பெண்ணால் காயம்பட்ட அத்தனை பேருக்கும் நிச்சயமாக புரியும். எவ்வளவுதான் செல்வ வளமாக வளர்ந்தாலும், தரையில் கால்படாமல் நடந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே நாம் ஓரிடத்தில் செல்லும் போது அவர்கள் நிச்சயமாக நம்மை ஏளனமாகத்தான் பார்க்கிறார்கள். அப்படி அல்லவா? எதுவுமே இல்லை என்று சொல்லி வேதனை படுத்த வேண்ட செய்கிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் நிச்சயமாக புரிந்து கொண்டால் போதும். வேறு எதையும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என் தங்க பிள்ளையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு புரிந்து விட்டதா? இவர்களை பற்றி என்ன செய்தி வந்தாலும் கண்டுகொள்ளாமல் சென்றுவிடு என்றுதான் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் இந்த கருப்பன் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதற்கு நீ எப்போது மறுப்பு தெரிவிக்க கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.